திமுக 2026 தோற்று போயிடும். பாதி கிடைச்சிருக்கு, பாதி மோடி கோட்டையில் ஓட்ட விழுந்துருச்சு. கார்கே வெளியே போனாலும் கவுன்சில் கூட ஆக முடியாது. இப்படி நிறைய முரண்பாடுகளுடைய மூட்டை தான் congress. திமுக அசுர பலத்தில் இருக்கு, அதிமுக அசுர பலத்தில் இருக்கு, bjp அதை விட அசுர பலத்தில் இருக்கான். இவர்களெல்லாம் மும்முனை தாக்குதல் vijai சந்திப்பாரா, சமாளிப்பாரா?
chennailifestyletv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் மத்தியில் யார் வந்திருக்காங்க அப்படின்னா, தமிழா தமிழா பாண்டியன் அண்ணனை வந்து நம்மகிட்ட வந்திருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட இன்றைய அரசியல் நிலவரம் குறித்து நம்ம அவங்ககிட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக இருக்குது. இப்போ bjp ஆட்சி அமைக்குமா, அல்லது congress வந்து nithishkumar அவர்கள், chandrababunaidu இவங்களையெல்லாம் வச்சு இவங்க congress இனுடைய india கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குமா, என்ன போகுது? உங்களுடைய பார்வையில் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, நேற்று மோடியை பொறுத்தவரை மோடி தான் பிரதமர் என்பதை நேற்று மோடி 7 மணிக்கு இந்தியாவின் பிரதமர் நான் தான்னு அறிவிச்சிட்டார்.
அவரே அறிவிச்சிட்டார்.
அறிவிச்சிட்டார்.
ம்.
அப்போ அறிவிப்பதற்கு முன்பு அவருக்கு பற்றாக்குறை சீட்டுக்கள் அதை எப்படி பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர முடியும் என்பதை தெளிவாக ஒரு தீர்மானமாக அந்த வேலையை முடித்து விட்டு தான் அறிவித்தார்.
ம்.
அப்போது ஒன்று nithishkumar, அவர் வந்து அடிக்கடி பல்ட்டி அடிச்சிட்டு இருப்பார், பல்ட்டி குமார், chandrababunaidu, இரண்டு பேருமே bjp ஆதரவோடு தான் மக்களை சந்திச்சாங்க.
ஆ. ஆமாம்.
bjp கூட்டணிக்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். இப்போ இரண்டு பேருமே பேரம் நடந்து கொண்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடுடைய முதல் கோரிக்கையை அமித்ஷா உள்துறை அமைச்சர் இருக்கக்கூடாது,
ஓகே.
சந்திரபாபு நாயுடுடைய டிமாண்டு.
ம்.
nithishkumar என்ன சொல்கிறாரு, எனக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் வேணும்.
பிஎம். ம்.
இது ரெண்டும் இது பரிசீலனையில் இருக்குது, ஆர்எஸ்எஸ் பரிசீலனையில் இருக்குது.
சரி.
இதை தாண்டி இப்போ இவங்களுக்கு தேவையான 30 பேரை, 30 சுயேட்சை எம்பிக்கள் இன்றைக்கி வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய 30 பேரையும் குறைந்தபட்சம் அதானி அன்கோ முழுக்க bjpக்குள்ளே கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் மறைமுகமாக நடக்குது.
Okay okay.
இதை செய்வதற்கு congress இல் தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை.
ம்.
ஏன்னா நீங்கள் மம்தா பானர்ஜி ஆகட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், bjp யோடையும் congress ஓடையும் சேராமல் ஆட்சியை இழந்த ஒரிசா நவீன் பட்நாயக் ஆகட்டும், இவர்கள் யாருமே மோடி எதிர்ப்புங்கிற ஒரு கோஷத்தையே வைக்கல.
ம்.
மோடி எதிர்ப்பு கோஷம்தான் india முழுக்க ஜெயிச்சிருக்கு. எங்க பஞ்சாப்ல bjp தொடைத்து எறியப்பட்டதுக்கு காரணம் மோடி எதிர்ப்பு தான்.
ம்.
கேரளாவில் இப்போ 20 சீட்டில் ஒரு சீட்டை தவிர 19 சீட்டு மோடி எதிர்ப்பில் தான் கேரளாவில் ஜெயிச்சிருக்கு. tamilnadu ட்டில் 40, உத்தரப்பிரதேசத்தில் பாதி கிடைச்சிருக்கு, பாதி மோடி கோட்டையில் ஓட்ட விழுந்துருச்சு.
யூபியில், உத்தரப்பிரதேசத்தில், ம். ம்.
அப்போ அதுவும் மோடி எதிர்ப்பு தான். அகிலேஷ் யாதவ் எப்படி பாதி சீட்டு ஜெயிச்சிருக்காருன்னா மோடி எதிர்ப்பு தான் அது.
ம்.
மோடி ஆதரவு அலை பாதி, எதிர்ப்பு அலை பாதி. எதிர்ப்பு அலை தான் இன்னைக்கு மோடி எதிர்ப்பு அலை தான் congress கூட்டணியை தனக்கு போட்டியாக வர வச்சிருக்கு.
போட்டியாக வர வச்சிருக்கு. ஆ.
இதற்கு முன்பு அப்படி ஒரு நிலைமையே இல்லை.
ஆ. ஆ.
இப்போ congress கூட்டணி நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு பெரிய அமளி துமளியான ஒரு கூட்டம் உள்ளே போய் சேர்ந்துருச்சு.
ம்.
மோடி முதல்ல 57 இன்ச்சு மார்பு எனக்கு தான்னாரு. இப்போ 58, 59, 60 உள்ள போயிடுச்சு.
ம்.
மோடி இனி மேலவை கீழவையில் எந்த தீர்மானத்தையும் நினைத்த நேரத்தில் நிறைவேற்ற முடியாது.
ஓகே.
இப்போ இந்தியாவிலிருந்து நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மோடிக்கு எதிராக இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ளே போயிட்டாங்க. அப்போது மோடிக்கு பழைய தெம்பும் திராணியும் 100% இருக்காது, நடத்த முடியாது.
நினச்சதெல்லாம் நடத்த முடியாது. நடத்த முடியாது.
நீங்கள் 2014 19 வேற, 19 24 வேற.
சரி.
இனி 24லேருந்து 29 அப்படி நடக்க முடியாது.
இப்போ அடுத்த 6 மாசத்துல ஒருவேளை மோடி ஆட்சி அமைச்சு அவர் பிரதமர் ஆயிட்டாலும் கூட அடுத்த 6 மாசத்துல என்னெல்லாம் நடக்கும்?
ம் ம் இல்லை, ஒன்றும் நடக்காது. ஏன்னா இல்லை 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 இல்லை, நீங்கள் மோடியை விட வலுவாக இருக்கிற இயக்கம் ஆர்எஸ்எஸ்.
chandrababunaidu. ஆ. ம்.
ஆர்எஸ்எஸ் இயக்கம் நீங்கள் இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்களை பூரா கட்டுப்படுத்துகிற இயக்கம். அதனால் நீங்கள் இந்த 30 டெப்ரிஷீட்டை ஏதாவது ஒரு வகையில் கவுக்க முயற்சி பண்ணும்போதே சேர்த்த முயற்சி பண்ணிடுவாங்க.
எல்லா வேலையும் அதில்.
ஆர்எஸ்எஸ் அந்த அந்த வலிமை இருக்குது.
ம். ம்.
ஆனால் congress இல் அந்த வலிமையே இல்லை.
ஒரு ஆ.
congress இல் நீங்கள் மம்தா பானர்ஜி டெல்லியில் சோனியாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கு, மேற்கு வங்காளத்தில் சோனியாவை எதிர்த்து நிற்கிது இல்லையா?
ம். ம்.
அப்போ எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போக வரைக்கும் congress எதிர்க்கிறார். india கூட்டணியில் இருந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்றாரு?
ம்.
ஜெயிலுக்கு போக வரைக்கும் congress எதிர்க்கிறாரு.
congress எதிராக.
ஜெயிலுக்கு போன பிறகு congress ஆதரிக்கிறார்.
ம்.
அப்போ மோடி உள்ள பிடிச்சி போடலைன்னா congress ஓட இணக்கமாக இருக்க மாட்டார். அப்போ congress ஓட அவர் இல்லாதனால தான் டெல்லியில் 7 சீட்டு ஆம் ஆத்மிக்கு போச்சு.
இப்படி நிறைய முரண்பாடுகளுடைய மூட்டை தான் congress. ஆனால் bjp யை பொறுத்த வரைக்கும் bjp தப்பை செய்தாலும் திட்டம் போட்டு செய்வான், சரியாக செஞ்சாலும் திட்டம் போட்டு செய்வான்.
ம். ம்.
அந்த திட்டம் தான் அவர்களை மூணாவது முறை, நேருக்கு பிறகு மூன்றாவது முறை ஒரு RSS bjp ஒரு சனாதன கட்சி congress உக்கு எதிராக வருதுன்னா இவர்கள் அரசியல் பண்ணலைன்னு அர்த்தம்.
ம்.
நேருவுக்கு அன்னைக்கு ஈக்குவலான லீடரே கிடையாது. ஆனால் மூணாவது முறை நேரு பிரதமர் ஆனார். ஆனால் இன்னைக்கு இத்தனை எதிர்கட்சி இருந்துமே மோடி மூணாவது தடவை வர்றாருன்னா எதிர்கட்சி வேலையை எதிர்கட்சிகள் செய்யலை. இதுதான் india முழுக்க மோடியை பலவீனமாக்கக்கூடிய ஆட்களை ஒன்றிணைக்கலை. மோடி தான் ஒன்றா சேர்த்தார் எதிர்கட்சிகளை.
ஒரு
ஹேமந்த் சேரனை உள்ள பிடிச்சி போட்டோடனே அவன் இந்த பக்கம் வரான். அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனோடனே அரவிந்த் கெஜ்ரிவால் வராரு. மற்ற மாநில கட்சிகள் நிதி கொடுக்கலன்னே india கூட்டணிக்கு வருது. இப்படித்தானே வருது.
இப்போ ஒருவேளை பிரதமர் வேட்பாளர் rahulgandhiன்னு அறிவிச்சிருந்தா, இந்த வெற்றி இன்னும் கூடுதலா இருந்திருக்குமா?
rahulgandhiன்னு பிரதமர் வேட்பாளருக்கு முன்பு congress கட்சியுடைய தலைவராகவே வரலையே.
ஆ.
congress கட்சி நீங்க இந்திரா காந்தி congress கட்சி தலைவர், சஞ்சய் காந்தி congress கட்சி தலைவர், ராஜீவ் காந்தி congress கட்சி தலைவர்.
ஆ.
அப்போ congress கட்சி தலைவரையே யாரோ ஒரு ஆளை போட்டால் நீங்கள் உங்களை எப்படி பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்குவான்?
ம். ம்.
ஆனால் மன்மோகன் சிங்கை பிரதமர் வேட்பாளரை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அப்போ soniyagandhi congress கட்சியினுடைய தலைவராக இருந்தது.
ஆமா.
இப்போ congress கட்சி தலைவராக கார்கேயை போட்டு நீங்கள் ராகுல் பிரதமர்னு எப்படி ஏற்றுக்குவான்?
இல்ல இப்போ ஒருவேளை வந்து இப்போ rahulgandhi தலைவரா இல்லாததுனால, ஒருவேளை அவர் தலைவரா இருந்திருந்தா, அந்த தோல்விக்கு வந்து rahulgandhi தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ மல்லிகார்ஜுன கார்கே வந்து தலைவரா இருக்கிறதுனால, இப்போ அந்த பொறுப்பு வந்து rahulgandhi இல்ல. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, அது இல்லைங்க.
அதற்கான ஒரு தந்திரமா எடுத்துக்கலாமா?
அதாவது கார்கே வெளியே போனார்னா கவுன்சில் கூட ஆக முடியாது.
ஆ. ம்.
கார்கே congress விட்டு வெளியே போனார்னா அவர் இருக்கிற தொகுதியிலே தோற்று போயிட்டார்.
ம்.
கர்பூர்கி தொகுதியில் congress ஜெயிக்கல.
ஆமா. ஆ.
அடையாளம் தாங்க congress. தலைவர் வந்து அங்கே வந்து லெட்டர் பேடு தான், ரப்பர் ஸ்டாம்பு தான். மன்மோகன் சிங்கு என்ன congress பெரிய தலைவராக 10 வருஷம் பிரதமராக இருந்தார்.
ம். ம்.
நரசிம்மராவ் என்ன congress உடைய அடையாளமா? ராஜீவ்காந்தி செத்து போன பிறகு congress கட்சி நாடாளுமன்ற குழுவே கூடாம RSS தான் நரசிம்மராவை பிரதமராக நியமிக்குது.
ம்.
எந்த கட்சிக்கு?
congress.
congress கட்சிக்கு. நரசிம்மராவ் பிரதமர் ஆவதற்கு congress இறந்து போன ராஜீவ்காந்தி மனைவி soniyagandhi ஆதரிச்சாங்களா? 5 வருஷ காலம் சோனியாவை அவர் பார்க்கவே இல்லை. யாரு?
ம்.
நரசிம்மராவ். ஆனால் congress இனுடைய பிரதமர்,
பிரதமர்.
congress பிரதமரை நரசிம்மராவ் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ஓங்கோல் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆனால் ராஜீவ் மரணம் அடைந்த பிறகு ஒரு இந்து சனாதன ஒரு ஐயர் ஐயங்கார் தான் பிரதமர் நாற்காலியில் அமரணும்னு RSS முடிவு பண்ணி, அப்புறம் ஜனாதிபதி வெங்கட்ராம ஐயர் ரெண்டு பேரும் சேர்ந்து நரசிம்மராவ் ஐயரை பிரதமராக்குனாங்க.
ம். ஓ!
இதுதான் அரசியல்.
ம். ம்.
அப்போது கார்கே விலகினாலும் சரி, ராகுல் விலகினாலும் சரி, மக்களை பொறுத்தவரை bjpக்கு எதிராக யார் பூனைக்கு மணி கட்டுவா அவர்களை ஆதரிக்க தயாராக இருக்கான்.
ம்.
யாரும் எதிர்க்க தயாராக இல்லை. எதிர்த்தவனை ஓட்டு போட்டிருக்கான். tamilnadu ட்டில் என்ன நடந்தது? bjp எதிர்ப்பு தானே திமுக.
bjp எதிர்ப்பலை தான். bjp எதிர்ப்பலை தான் முழுக்க.
வேற ஏதாவது உண்டா?
இல்ல.
ஸ்டாலினுக்கு யாரும் அப்படிலாம் ஓட்டெல்லாம் போடலை.
ஆ.
இந்த கூட்டணி கட்சிகள் யாரும் ஓட்டு போடலைங்க. மோடி எதிர்ப்பு தான் எல்லாம் அடிச்சுட்டு வர்றாங்க.
அப்ப இது திமுகவுக்கான சாதனைகளுக்கான வெற்றி விழா.
ஓ, திமுக 2026 தோற்று போயிடும்.
ம்.
தூங்கிட்டு இருக்க எடப்பாடி முதலமைச்சர் ஆயிடுவார்.
ம்.
தூங்கிட்டு இருக்கிற எடப்பாடி முதலமைச்சர். மக்கள் பூரா நேராக எடப்பாடி வீட்டுக்கு சேலம் போய் ஓட்டு போட்டு வந்துடுவான்.
அது வரைக்கும் எடப்பாடிய விட்டு வைப்பாங்களா? 26 வரைக்கும் எடப்பாடிய.
எடப்பாடி வந்து
ஆ.
முழு வலுவாக இருக்கார்.
ம்.
அதாவது அரசியல் தெரியாதவன், மனநோயாளி, அதிமுக பற்றி தெரியாதவன், ரெட்டை இலை பற்றி தெரியாதவன், mgr தெரியாதவன், ஜெயலலிதா தெரியாத, அதிமுக அழிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சுங்கிறான். அதிமுக யாரும் அழிக்க முடியாது.
ம்.
mgr ஆல் உருவாக்கப்பட்டு ரெட்டை இலை இருக்க வரைக்கும் யாராலையும் அதை அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. அது எடப்பாடி கட்சி இல்லை, அதிமுக அடிமட்ட தொண்டன் கட்சி.
அதிமுக அழிக்க முடியாது. ஆனா எடப்பாடி தொடர்ந்து தலைவரா நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எடப்பாடி அளவுக்கு வேற ஆளே இல்லையே அங்கே.
ஆ.
யார் சொல்லுங்க? யார்?
ம்.
ஓபிஎஸ்ஸா? பலாப்பழத்துக்கு போய் அதிமுக விட்டு வெளியில் போய் இப்போ பலாப்பழத்தில் நின்று அது காலியாகி இப்போ bjp போய் சேர போகிறார். காவி வேட்டி கட்டிட்டார், காவி சட்டை போட்டால் முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஓகே.
அடுத்து குக்கரு. அந்த ஆள் சிங்கப்பூருக்கு போய் இந்தியாவே நான் இல்லைடா, என் ஆளே விடுங்க, இந்த வழக்கெல்லாம் என் மேலே போடாதீங்க, நான் சிங்கப்பூர் சிட்டிசன் சொல்லி சிங்கப்பூர் குடியுரிமையே வாங்கிட்டாரு.
ஆ. ம்.
அவர் எப்படி அதிமுக தலைவராக முடியுமா? முடியாது.
சசிகலா?
சசிகலா எவன் வந்தாலும் பொட்டி வாங்கிட்டு தான் அந்த மாதிரி பதவி கொடுக்கும்.
ம்.
பொட்டி எங்கே கொடுத்தாலும் பதவி வாங்கிட்டு போயிட்டான். அப்போ எடப்பாடி பொட்டி கொடுத்தாலும் கட்சி ஏலம் எடுத்திருக்காரு. சசிகலா விட்டு அதிமுகவை ஏலம் எடுத்தவர் தான் எடப்பாடி, அதிக தொகைக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் எப்படி சசிகலா அரசியலுக்கு வர முடியும்? ஓபிஎஸ் வர முடியாது, டிடி வர முடியாது, சசிகலா வர முடியாது. அப்போ வேறு யார் இருக்கா?
எஸ்பி வேலுமணி?
ஏ வேலுமணி வெளியே போனார்னா தொண்டாமுத்தூர் கவுன்சிலர் கூட ஆக முடியாது.
ம்.
ரெட்டையில யார்கிட்ட இருக்கு? எடப்பாடிட்டு இருக்கு.
ஓகே.
அதிமுக கட்சி ஆபீஸ் யார்கிட்ட இருக்குது? தேர்தல் ஆணையம் யார்கிட்ட கையெழுத்து வாங்குது? எடப்பாடி கிட்ட. 66 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க, 4 ஓபிஎஸ் இருக்கு. 62 எம்எல்ஏ யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க? யார் கட்டுப்பாடு? எடப்பாடி கட்டுப்பாட்டில்.
எடப்பாடி கண்ட்ரோல்ல இருக்கு. ம்.
அப்போது எல்லாம் எடப்பாடி வந்து மதுரையில் ஒரு 2 லட்சம் பேரை வர சொல்லி அவரே முடிச்சு ஓடிக்கிட்டார். அப்புறம் வேலுமணி என்ன பண்ண, வேலுமணி தொண்டாமுத்தூர்னு வெளியே வந்தானா தொண்டாமுத்தூரில் ரெட்டை இல்லைன்னா வேலுமணி ஜெயிக்க முடியாது.
ம்.
தொண்டாமுத்தூரில் ரெட்டை இலை இல்லைன்னா வேலுமணிட்டு 1 லட்சம் கோடி திருடி வச்சிருக்காரு.
1 லட்சம் கோடி. அறப்போர் இயக்க ஜெயராம 250 கேஸை போட்டு வச்சிருக்காரு.
ம்.
எவ்வளோ திருடி வச்சிருக்காரு? 1 லட்சம் கோடி. நீங்கள் தொண்டாமுத்தூரில் ரெட்டை இலை சின்னம் கிடைக்கலன்னா வேலை பண்ணி ஜெயிக்க முடியுமா?
ம்.
முடியாது.
ம்.
அதனால் mgr கட்சி ரெட்டை இலை இந்த ரெண்டும் தான் ஜெயலலிதாவுக்கே அடையாளம் கொடுத்தது. அதனால் இப்போ அது எடப்பாடியை யாராலும் அசைக்க முடியாது. அரசியலே தெரியாதவன், முட்டாள்கள், மூடர்கள் தான் எடப்பாடி போச்சு, எடப்பாடி எடப்பாடி இந்த தேர்தலில் அவரை நம்பித்தான் இவ்வளோ ஓட்டு போட்டிருக்கான். எவ்வளவு? 20% ஓட்டு போட்டிருக்கான்.
20% ஓட்டு.
அப்போது இது யார் நம்பி போட்டான்? பன்னீர் ஓபிஎஸ் நம்பி போட்டானா? இல்லை சசிகலா நம்பி போட்டானா? இல்லை வேலுமணி, தங்கமணி, வீரமணி யாரையும் நம்பி போடல. எடப்பாடி தான். எடப்பாடி சிலுவம்பாளையத்திலிருந்து கிளம்பி வந்த எடப்பாடி இன்னைக்கு அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், சிஎம் கேண்டிடேட். அதில் எந்த சலனமும் வேண்டாம், எந்த சலனமும் வேண்டாம். அதனால் எடப்பாடி காலி, எடப்பாடி காலிங்கிறது இது தெருவோரத்தில் மூணாந்தர அரசியல்வாதி பேசுகிற பேச்சு, வாய்ப்பே இல்லை. அடுத்து திமுக பயப்படுறது யாருக்கு? எடப்பாடிக்கு தான்.
ம்.
எடப்பாடி அடுத்து சிஎம் கேண்டிடேட்டு, எடப்பாடி வந்துடுவார். இப்போ இந்த தேர்தல்லையே 40 தொகுதிகள்லையும் திமுக பயந்தது யாருக்கு? எடப்பாடிக்கு தான், அதிமுகவுக்கு தான். அப்படி இருக்கும்போது எடப்பாடி காணாம போயிட்டா எடப்பாடி காப்பாற்றுவாரா, அதிமுக இருக்குமா, அழிஞ்சு போயிடுவாங்கிறதெல்லாம் இது வீண் விவாதம்.
ஆனால் இப்போ 2026ல் vijai வந்து வந்துடுவார். vijai seeman கூட்டணி வந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் எடப்பாடி பார்த்து தான் dmk பயப்படுதுன்னு சொல்கிறீங்க. சப்போஸ் விஜயும் seeman வந்துட்டா என்ன ஆகும்? அரசியல் நிலவரம் tamilnadu டில் என்ன நிலவரம் ஆகும்? ஏன்னா நாங்கள் இடையில போய் எங்கள் சேனல் சார்பாக ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது டி நகரில் பேசுகிறவங்க பூரா vijai vijai விஜய்னே சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னா, எல்லாம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான், ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மேக்ஸிமம். இப்போ vijai seeman கூட்டணி ஒரு வேளை வந்துட்டா அப்போ என்ன நிலவரம், அரசியல் களம் என்ன மாறும்?
vijai அரசியலுக்கே வரமாட்டார், வரமாட்டார்.
வர மாட்டாரா? ம்.
சீமா அடுத்த தேர்தலில் நீங்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் 2016 சொன்ன மாதிரி இப்போ திமுகவுக்கு எதிராக எந்த அரசியலும் பண்ணலை.
ம்.
யார்? சீமா.
seeman.
இப்போ அவருடைய அந்த 5.5 அதுக்கு மேலே அரசியல் வரல.
ம்.
இப்போ அதை விட அதிகமாக அண்ணாமலை வாங்கியிருக்காரு bjp.
ம்.
அப்போது bjp வளருதுன்னா தமிழ் தேசியம் தேயுதுன்னு அர்த்தம். ரெண்டும் தான் எதிர் எதிரான இயக்கம்.
ஆ ஆ ஆ.
திராவிட இயக்கத்துக்கு எதிராக, congress உக்கு எதிராக, bjpக்கு எதிராக அரசியல் தான் தமிழ் தேசியம். நீங்கள் அண்ணாமலை வாங்கின வாக்கு கூட சீமா வாங்கலையே, அப்போ எங்கே எரர் ஆகுது?
ம். ம்.
தமிழ் தேசியத்தை ஒரு உன்னதமான கொள்கை இது தமிழ் தேசியங்கிறது.
ம்.
ஆந்திராவில் தெலுங்கு தேசம்னு தான் வச்சுருக்கான். தெலுங்கு தேசத்துக்கான கட்சி தான் அது. சிவசேனா மராட்டியருக்கான கட்சி.
ம்.
இப்படி அந்தந்த மாநிலத்துக்கான கட்சியாக தான் வச்சுருக்கான். tamilnadu டில் தான் திராவிடர் இயக்கமாக வச்சுருக்கான், திராவிடர் கழகம்.
ம். ம்.
திராவிடனா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இத்தனை பேருக்குமான கட்சி அது. இதப்போ மொழிவாரி மாநிலம் பிரியருக்கு முன்பு வச்ச பேர்.
ம்.
இப்போ ஆந்திரா தனியாக போயிடுச்சு, அங்கே ஒரு சிஎம் இருக்கார், தெலுங்கானா சிஎம் இருக்கார், கேரளாவில் ஒரு சிஎம் இருக்கார், கர்நாடகாவில் ஒரு சிஎம் இருக்கார். அப்புறம் ஏன் திராவிடங்கிறத வச்சுருக்கீங்க? இதுதான் அந்த மக்களுடைய கேள்வி. அதுக்கு தான் naamtamilarkatchi, தமிழக வெற்றி கழகம்.
ஓகே.
திராவிடமே வரல. திராவிடம் இல்லாமல் விஜயகாந்த் கடைசியாக கட்சி ஆரம்பித்தது கடைசியாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்.
ஆமா. ம்.
இப்போ அது பின்னாடி இது தோற்று போச்சு, ஈழ பிரச்சனை தோற்று போச்சு. அந்த மக்கள் சாவறதை இந்த திராவிட இயக்கம் பார்த்துட்டு ரசிச்சுது. யாரோட? congress ஓட, bjpயோட. அப்போது மக்கள் பூரா சேர்ந்து தான், நீங்கள் 50 லட்சம் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தான் அந்த நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பித்தான். ஆரம்பித்து அதுக்கு தலைவர் seeman கிடையாது, ஒருங்கிணைப்பாளர்.
ம்.
ஆரம்பித்த முறை இப்போ விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா சீமா அதை சரியாக செய்யலை. இப்போது சீமானே ஜெயிலுக்கு போனார், கொஞ்சம் பேர் குண்டாசில் போனான், கொஞ்சம் பேர் என்எஸ்சியில் போனான். இதே நிலைமை இப்போ பாண்டிச்சேரியில் கஞ்சா வித்த கேஸில் ஒரு vijai ரசிகர் மட்டும் உள்ளே போயிருக்கான்.
ம்.
இப்படி அரசியல் என்பது எடுத்தோடனேயும் முதலமைச்சர் நாற்காலிக்கெல்லாம் போயிட முடியாது. seeman ஆகட்டும், vijai ஆகட்டும், இரண்டு பேரும் கூட்டணி சேருவதே வாய்ப்பில்லை. ஏன்னா ரெண்டு பேருமே தனித்தனி முதலமைச்சர் ரேஸில் இருக்காங்க.
ம். ஆம்.
அப்படி இருக்கும்போது சீமானும் விஜயும் கூட்டணி சேர்வது என்பது சீமா வழிக்கு கூப்பிடுறாரு. ஆனால் வரவே மாட்டார், அரசியலுக்கே வரமாட்டாரு.
vijai வரமாட்டார்.
அரசியலுக்கு வர்றதுன்னா இந்த தேர்தலில் வந்திருக்கணும்.
50 லட்சம் வாக்கு, 50 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கை 50 லட்சத்துக்கு மேல சேர்த்துருக்காங்களே.
இல்லை, நீங்கள் bjp என்ன பண்ணாங்க, மிஸ்டு கால் கொடுங்க உங்கள் உறுப்பினர் ஆக்குறோன்னா அவன் 50 லட்சம் பேர் சேர்த்தான்.
ம். ம். ம்.
இருக்கு 50 லட்சம் ஓட்டு இருக்கா bjpக்கு?
ம்.
இல்லை. இந்த கதை தான். நீங்கள் திமுக அண்ணா திமுக வர்றதுக்கு 20 வருஷம் ஆச்சு.
ம்.
1949 தான் அண்ணா கட்சி ஆரம்பித்தார்.
ம்.
67 ஆச்சு முதலமைச்சர் நாற்காலி கொடுக்குறீங்க. அப்போது அந்த முதலமைச்சர் நாற்காலியை பிடிப்பதற்கு 18 வருஷம் ஆச்சு.
ம்.
அண்ணா பெரியாரோட 1935லேருந்து இருக்கார். எத்தனை வருஷம் ஆச்சு? மறுபடியும் ஒரு 15 வருஷம் போட்டுங்க.
ம்.
30 ஆண்டு காலம் அண்ணா முதலமைச்சர் நாற்காலிக்கு இரவு பகலாக உழைச்சி அண்ணா வந்தார்.
ம்.
ம்.
அண்ணா வந்து ஒரு தீப்பெட்டி கொடுத்தீங்கன்னா 3 மணி நேரம் பேசுவார். தீப்பெட்டிகள் அவ்வளோ விஷயம் இருக்குன்னு அவர் தான் சொல்லுவார். ஆனால் அவருக்கே அவ்வளோ காலம் இருந்தது. கேரவன் வேனில் உட்காந்துட்டு நீங்கள் 234 சீட்டையும் திமுக அசுர பலத்தில் இருக்குது, அதிமுக அசுர பலத்தில் இருக்குது, bjp அதை விட அசுர பலத்தில் இருக்கான். இவர்களெல்லாம் மும்முனை தாக்குதல் vijai சந்திப்பாரா, சமாளிப்பாரா?
ம்.
ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஜெயலலிதா பார்க்குற கொடநாடு போகிறாரு, அந்த அம்மா வர சொல்லுது. அந்த தலைவாங்கிற படம் ரிலீஸ் ஆகும்போது தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது, அதாவது டைம் டு லீட்ஸ். அப்போ அந்த அம்மா கேட்குது, ஓ உனக்கு தலைமை தாங்க நேரம் வந்துச்சுன்னா நான் வீட்டுக்கு போகிறதா, நீ என்னை வந்து பாருக்குது. கிளம்பி போகிறாரு. எங்கே கொடநாடு போகிறாரு, பார்க்கல, பார்க்க முடியாது போன விரட்டி விட்டுருச்சு.
ஆமா. பார்க்கல. அவங்க பார்க்கல. ஆமா.
வர சொல்லி பார்க்க முடியாது விரட்டி விட்டுருச்சு.
ம்.
அங்கே செக்யூரிட்டி கூட உள்ளே விடலை. ஓம் பகவதி இப்போ அவனை கொண்டு விட்டானுங்க.
ம்.
அவன் என்ன சொன்னான், பார் ஜாவ் அந்த பக்கம் போய் தள்ளி இல்லையா. 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு நடிகரை முதலமைச்சர் கேண்டிடேட்டை என்ன சொன்னார்?
ம்.
அவன் செக்யூரிட்டி உள்ளே விடலைங்க.
ம். ம்.
போய் BMW நிறுத்திட்டு போகிறாரு. பார் ஜாவ் பார் ஜாவ் அந்த பக்கம் போயா ஓரம் பண்ண இல்லைங்கிறான்.
இல்ல சார். இப்போ 2000 ஆ.
அப்போ நீங்கள் அரசியல் அதுதாங்க. இவர் என்ன பண்ணாரு, இப்போ யாருக்கு தெரியும் வீடு படுத்துட்டார். அதுதான் அரசியல்.
2026ல முக்கியமான தலைகள்லாம் இருக்குமா இல்லையாங்கிறதே ஒரு டவுட்டா இருக்கு.
ஆ ம்
உதயநிதி, vijai, seeman இந்த 3 அரசியல் களம் இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
ம் ம்
இப்போ vijai வந்து இப்போ அப்போ இருந்த காலகட்டம் வேற. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு கொள்கை, கோட்பாடு அதெல்லாம் வந்து இல்ல. நாங்க நிறையா பேர்ட்ட போய் கேள்விகள் கேட்கும்போது, vijai எங்களுக்கு பிடிக்கும். அதில ஒரு பொண்ணு சொல்லுது, சினிமால வந்து அவர் வந்து அறுத்து தொங்க விட்டாரு. ஒரு தப்பு பண்ண ஒரு பையன. அதனால ஓட்டு போடுவேன்லாம் சொல்லுது. புரிதல் வந்து இளைஞர்களுக்கு புரிதல் ரொம்ப கம்மியா இருக்கு. அரசியல் புரிதல். இப்போ நீங்களாம் கடந்து வந்த அரசியல் வேற. அது நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு புரிதல் இல்லைன்னா, ஒருவேளை தவறுதலா அந்த இளைஞர்கள் போய் vijayக்கோ அல்லது ஒரு seemanுக்கோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போட்டு அதில் ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கு ஒரு வாய்ப்போ, அப்படி இல்லைன்னா vijai வந்து ஒரு வலுவான கூட்டணிகளை அமைத்து அதன் மூலமாக அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் என்பது மலர் கிரீடம் அல்ல, அது முள் கிரீடம்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.